எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு மயிலாடுதுறையில் ட்ரீம்ஸ் இந்தியா ஃபவுண்டேஷன், சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு, மதுவிலக்கு பிரிவு காவல்துறை இணைந்து சிறந்த மாணவர்களுக்கு வெற்றி கொடிக்கட்டு, தூய்மை பணியாளர்களுக்கு தங்கமகள் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, சமூக நல்லிணக்கம், தமிழ்மொழி பற்று மற்றும் நாட்டுப்பற்று வளர்த்ததற்கான கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கத்தில் இன்றைய மாணவர்கள் அரசாங்கத்தை எவ்வாறு பயன்படுத்திக் கொண்டு வெற்றி பெறுவது என்ற தலைப்பில் மாவட்ட தேர்தல் சிறப்பு தாசில்தார் விஜயராகவன் தலைமை உரையாற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட நாகை கடலோர காவல் குழும ஏடிஎஸ்பி சிவசங்கர் பங்கேற்று போதையால் பாதை மாறும் இளைஞர்களை சரி செய்வது எப்படி என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றி பேசுகையில் காவரியாவது: கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இந்த மூன்று உணர்வுகள் மட்டும் நம் வாழ்விலே இருந்தால் வெற்றி கிடைக்கும் என்பதை இளைஞர்கள் மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும். போதையால் தடுமாறுபவர்கள் தன்னைத்தானே திருத்திக் கொள்ளாவிட்டால் வாழ்வில் முன்னேற வாய்ப்பில்லை. டாஸ்மாக் கடையை திறந்து வைத்துவிட்டு குடிக்கக்கூடாது என்று கேட்கிறார்கள். குடிப்பழக்கம் குடியை கெடுக்கும் என்று டாஸ்மாக் கடையில் விளம்பரப்படுத்தி மது விற்பனை செய்யப்படுகிறது. டாஸ்மாக் கடை இல்லாவிட்டால் குடிமகன்கள் குடிப்பதை நிறுத்திவிடுவார்களா என்று பட்டிமன்றம் வைத்து பேசலாம். குடிப்பவர்களுக்கு மது எங்கே விற்கிறது என்று நன்றாகத் தெரியும். காட்டில் விற்றால் கூட தேடிச் செல்வார்கள். குடிப்பழக்கம் உள்ளவர்கள் தன்னைத்தானே திருத்திக் கொள்ள வேண்டும். தற்போதைய காலகட்டத்தில் செல்போன் குழந்தைகளின் மனநிலையை ஆக்கிரமித்துக் கொண்டுள்ளது. எம்ஜிஆர் குடித்ததாக சாட்சிகளில்லை. ஆசை நூறு வகை, ஸ்வர்க்கம் மதுவிலே, குடிமகனே பெருங்குடி மகனே போன்ற திரைப்பட பாடல்கள் வாயிலாக சமுதாயத்தில் பல தீய கருத்துக்களை திணித்துள்ளனர். ஆனால் எம்ஜிஆர் கருத்துள்ள பாடல்களை தந்து இளைஞர்களுக்கு ஒரு முன்னோடியாக திகழ்ந்துள்ளார். எம்ஜிஆரின் பாடல்கள் என்னை வளர்த்தது. அதுபோன்ற பாடல்களை குழந்தைகள் கேட்க வேண்டும் என்றார். முன்னதாக இன்றைய மாணவர்களுக்கு தேவையான தாய்மொழி பற்று மற்றும் நாட்டுப்பற்று குறித்து தமிழ் பேராசிரியர் தமிழ்வேல் என்பவரும் ட்ரீம்ஸ் இந்தியா நிறுவனர் விஜயன் மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு மற்றும் சுயதொழில் வாய்ப்பு குறித்து கருத்துரை வழங்கினர். நிறைவாக மாணவர்களுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் சான்றிதழ், விருதுகள் வழங்கப்பட்டன.
வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று திருமந்திரத்திலே திருமூலர் அவர்கள் சொல்வார். உள்ளம் பெரும் கோயில், ஊருடம்பு ஆலயம்.
வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல், தெல்லம் தெளிந்தோருக்கு சீவன் சிவனாகும், கள்ள புலன் ஐந்தும் காணாத மணிவிளக்கை என்பார் திருமூலர். இந்த உடம்பினுடைய மகத்துவத்தை சிறப்பாக உணர்ந்தவர்கள். நான் இந்த இடத்தில் பல நடிகர்களுக்கு மத்தியில் எம்ஜிஆர் அவர்களை சிறப்பாக குறிப்பிட்டுத்தான் ஆக வேண்டும். தைரியமாக சொல், நீ மனிதன் தானா? இல்லை, ஒரு மிருகம் மதுவில் விழும் நேரம் என்றார். எம்ஜிஆர் திரைப்படங்களிலே குடித்ததாக இல்லை, நேரடியாக குடித்ததாகவோ சாட்சிகள் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர், எடுத்துக்காட்டான ஒரு மனிதர். பல நடிகர்கள் கூட ஆசை நூறு வகை என்றெல்லாம் பாடி அவர்களே ஒரு பேட் எக்ஸாம்பிள் என்று நான் சொல்லுவேன். சொர்க்கம் மதுவிலே என்றார்கள், சொக்கும் அழகிலே. இன்னொரு படத்திலே குடிமகனே, பெரும் குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா என்றார்கள். இவர்களெல்லாம் சமுதாயத்திலே ஒரு தீய கருத்துக்களை விதைத்திருக்கிறார்கள் என்று நான் கட்டாயம் சொல்லித்தராக வேண்டும். அந்த வகையிலே திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் மிக சிறந்த இளைஞர்களுக்கான ஒரு முன்னோடியாக திகழ்ந்தார். அவர் இன்று இல்லை. அவரை நான் நினைத்து, அவர் எனக்கெல்லாம் அவருடைய பாடல்கள் என்னை வளர்த்தன என்று நான் இங்கே பெருமையோடு சொல்லிக் கொள்வேன். அற்புதமான பாடல்கள். நலம் பெற வேண்டும். Cleanliness is next to the godliness என்று சொல்வார்கள். கடவுளுக்கு அடுத்தது தூய்மை, சுத்தம் என்று சொல்வார்கள். அந்த மாதிரியான சுத்தத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய தூய்மை பணியாளர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மாணவர்கள் வெற்றி கொடி நாட்ட வேண்டும். அது இந்த கருத்தரங்கத்தினுடைய நோக்கமாக, ஒரு ஒரு படிப்படியாக, ஒரு இதனால் ஏற்பட்ட ஒரு விளைவாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.